வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மார்கழி மாதத்தில் சிறப்பு பெறுகின்ற ஆன்மீகம் சார்ந்த விழாக்கள் பற்றி பார்க்கலாம். திருவாதிரை திருவிழா. மார்கழியில் பௌர்ணமியை ஒட்டிய திருவாதிரை நட்சத்திர நாளில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவானது சிவபெருமானின் வடிவமான ஆடலரசன் நடராஜருக்காக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருவாதிரை கொண்டே சிவபெருமானுக்கு ஆதிரையன் என்ற பெயர் வழக்கத்தில் வந்திருக்கிறது. இந்த விழா 1500 ஆண்டுகள் பழமையானதாக இருக்கிறது. விழா பற்றி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் ஆகியோர் தங்களது பாடல்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். திருவாதிரை தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகத்தின் ஒரு சில பகுதிகள் மற்றும் இலங்கையில் உள்ள தமிழ் மக்கள் ஆகியோரால் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் திருச்சிற்றம்பலம் என்னும் தில்லை சிதம்பரத்திலும் உத்திரகோஷமங்கையிலும் இவ்விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருவாதிரை விழாவின் போது திருவாதிரை களியும் ஏழு கறி கூட்டும் இறைவனுக்கு படைக்கப்படுகிறது. திருவாதிரைக்கு ஒரு வாய்க்களி என்பது இந்த விழா பற்றிய பழமொழியாக இருக்கிறது. திருவாதிரை திருவிழா அன்று விரத முறையும் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த விரதம் சிவனுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. விரத வழிபாடு மேற்கொண்டால் நடனக்கலையில் சிறந்து விளங்கலாம் என்பதும் ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. அடுத்த மார்கழி மாதத்தில் சிறந்த ஒரு விழா வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி மார்கழியில் வளர்பிறையில் கொண்டாடப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியில் திருமால் வழிபாடு மிகச் சிறப்பாக மேற்கொள்ளப்படுகிறது. எல்லா இந்து மக்களாலும் இந்த தினத்தில் விரத முறை மேற்கொள்ளப்படுகிறது. திருமாலை வழிபடும் விரதங்களில் இது மிகச் சிறந்ததாக கருதப்படுகிறது. காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரம் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்பது இந்த விரதம் பற்றிய ஒரு பழமொழியாக இருக்கிறது. இவ்விழாவில் சொர்க்கவாசல் திறப்பு என்பது முக்கிய நிகழ்ச்சி. வைகுண்ட ஏகாதசி அன்று துளசி நீரினை மட்டும் உட்கொண்டு பகல் மற்றும் இரவு விழித்திருந்து திருமால் பற்றிய பாடல்களை பாடி விரத முறை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த விரத வழிபாடு வைகுந்த பதவி எனும் மோட்சத்தை நல்கும் என்று கருதப்படுகிறது. அடுத்து பாவை நோன்பு. ஆயர்பாடியில் கோபியர்கள் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் ஆற்றிற்கு சென்று நீராடி மண்ணால் செய்த காத் யானி தேவியை வழிபட்டு நல்ல கணவன் கிடைக்க விரதம் இருந்தார்கள். பெண்கள் கடைபிடித்த விரதமாகையால் இந்த விரதம் பாவை நோன்பு என்று வழங்கலாயிற்று. ஆண்டாள் பாவை நோன்பை மேற்கொண்டே அரங்கனை கணவனாக அடைந்தாள் என்பது நம்பிக்கை. பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை உண்ணாமலும் கண்ணுக்கு மையிடாமலும் தலையில் மலர் சூடாமலும் புற அழகில் நாட்டம் செலுத்தாமலும் இறைநாட்டத்தில் மட்டும் மனதினை செலுத்தி பாவை நோன்பினை மேற்கொண்டாளாம் ஆண்டாள். எனவே கன்னிப்பெண்கள் நல்ல கணவன் கிடைக்க மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி கோவிலுக்கு சென்று ஆண்டாள் எழுதிய திருப்பாவையை பாடி வழிபாடு நடத்துவார்கள். திருமணமான பெண்கள் மகிழ்ச்சியான மனவாழ்வு நீடிக்க வேண்டும் என்றும் குடும்ப நலன் வேண்டியும் இந்த விரதத்தினை மேற்கொள்கிறார்கள். பாவை நோன்பு 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து திருவெம்பாவை விரதம். திருவெம்பாவை நோன்பு என்பது மார்கழியில் வரும் திருவாதிரைக்கு 9 நாட்களுக்கு முன்பு கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது திருவாதிரையோடு சேர்த்து விரத நாட்கள் மொத்தம் 10. இந்த நோன்பில் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவகாமியுடன் கூடிய நடராஜரை வழிபடுவார்கள். இந்த விரதத்தின் போது ஒருவேளை அவித்த உணவினை மட்டுமே உண்பார்கள். இந்த விரதத்தினை பெரும்பாலும் கன்னிப்பெண்கள் கடைபிடிப்பர். விரதத்தின் போது திருவெம்பாவை பாடல்கள் பாடப்படுகின்றன. இந்த வழிபாட்டில் பிட்டு படைக்கப்படுகிறது. இதனால் இவ்வழிபாடு பிட்டு வழிபாடு எனவும் அழைக்கப்படுகிறதாம். அடுத்து முருகன் படியுற்சவம். ஆண்டுதோறும் டிசம்பர் 31ஆம் தேதி மலை மேலுள்ள முருகன் கோவில்களில் படியுற்சவம் என்ற விழா சிறப்பாக நடைபெறுமா. அன்றைய தினம் பக்தர்கள் குழுக்களாக மலைப்படிகளின் ஒவ்வொரு படியிலும் நின்று திருப்புகழ் பாடல்களை பாடுவார்களாம். இந்த விழா அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணியில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்து விநாயகர் சஷ்டி விரதம். இந்த விரதம் கார்த்திகை மாதம் வளர்பிறை பிரதமை முதல் தொடங்கி மார்கழி வளர்பிறை சஷ்டி வரை மொத்தம் 21 நாட்கள் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரத முறையில் ஆண்கள் வலக்கையிலும் பெண்கள் இடக்கையிலும் 21 இலைகளாலான காப்பினை கட்டிக்கொள்வார்கள். முதல் 20 நாட்களும் ஒருவேளை மட்டும் உணவினை உட்கொள்வார்கள். கடைசி நாள் முழு உபவாசம் மேற்கொள்வார்கள். விரதத்தின் நிறைவு நாளன்று பலவிதமான உணவுப் பொருட்களை தானமாக கொடுப்பார்களாம். இந்த விரதத்தின் பலனாக நல்ல வாழ்க்கை துணை, நற்புத்திர பேறு ஆகியன கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அடுத்து அனும ஜெயந்தி. மார்கழி மாதத்தின் மூல நட்சத்திரத்தோடு கூடிய அமாவாசை அன்று அனுமன் ஜெயந்தி தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகிறது. அனும ஜெயந்தி அன்று விரதம் மேற்கொண்டு மன உறுதி, ஆற்றல், தைரியம் ஆகியவற்றை அருளுமாறு பிரார்த்தனை மேற்கொள்ளப்படுகிறது. அனுமனுக்கு சிறப்பு வழிபாடுகள், ஆராதனைகள் மேற்கொள்ளப்படுவதோடு அனுமனுக்கு சிறப்பு வழிபாடுகளும் ஆராதனைகளும் இடம்பெறும். இவ்வாறாக மார்கழியில் பிள்ளையார், முருகன், சிவபெருமான், திருமால் என்று எல்லா கடவுளரும் சிறப்பிக்கப்படுகிறார்கள். இதனால் தான் மார்கழி மாதம் ஒரு தெய்வீகமான மாதமாக பார்க்கப்படுகிறது. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.